G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா சோளிங்கர் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் சோளிங்கர் நகர தலைவர் கார்த்தி தலைமையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் MG Velu, முன்னாள் நகர செயல் தலைவர் சேகர், தேசிய மொழிப்பிரிவு சீனிவாசலு, பொதுச் செயலாளர்கள் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 75வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அனைவரையும் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். நகர துணைத் தலைவர் வேலு, மகளிரணி ஜெகதீஸ்வரி, கோமதி சீனிவாசன், மஞ்சுளா, நகர நிர்வாகிகள் செல்வம், சங்கர், வேலு, மூர்த்தி, சேகர், பத்மநாபன், வேலூர் மணிமாறன், பழனி, பார்த்திபன், மணி மகேஸ்வரி, சின்ராஜ், சதீஷ், வரதராஜ், கஜேந்திரன் உள்ளிட்டோர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இதில் 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் நகர தலைவர் கார்த்திக் தலைமை வகித்தார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் MG Velu, முன்னாள் நகர தலைவர் எம் சேகர், தேசிய மொழி பிரிவு சீனிவாசலு, பொதுச் செயலாளர்கள் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் நகர துணைத் தலைவர் வேலு, மகளிரணி ஜெகதீஸ்வரி, கோமதி சீனிவாசன், மஞ்சுளா, நகர நிர்வாகிகள் G Selvam Shankar, S Velumoorthy, M Sekar, Padmanabhan, G Velu, Manimaran, Palani, Parthiban, Mani, S Maheswari, Chinraj, Satish, Varadaraj, Gajendran மற்றும் 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் நகர பொதுச் செயலாளர் சக்திவேல் நன்றி தெரிவித்தார்.